வேட்டையன் படத்துலேருந்து ஒரு அப்டேட் ஒன்று கிடச்சிருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்சார் சர்டிஃபிகேட்டு U/A தந்திருக்கிறாங்க. இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. அதாவது U/A பார்த்தீங்கன்னா ரஜினி படத்துக்கு எல்லா படத்துக்குமே U/A certificate மட்டும்தான் வரும். ஏன்னா அந்தளவுக்கு பிளட்டு தெறிக்கிறமான சீக்வன்ஸு, வைலன்ஸு இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் அதிகமாக வராது படத்தில். அதாவது ஒன்று ஃபேமிலி ட்ராமா, என்டர்டெயின்மெண்ட்னா கமர்ஷியல் இந்த மாதிரி ஒரு சப்ஜெக்டை நோக்கி தான் படம் போகுமே தவிர மற்றபடி பார்த்திங்கன்னா மற்ற சர்டிஃபிகேட்டு எதுவுமே இதுனா வரைக்குமே வெளி வந்தது கிடையாது. எல்லாமே பார்த்திங்கன்னா U/A மட்டும்தான் ரஜினியோட படத்துக்கு முக்கால்வாசி வந்திருக்குது. ஸோ இந்த படம் பார்த்திங்கன்னா U/A certificate கீழே தான் வந்திருக்குது. ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதாவது சின்ன குழந்தைங்கலேருந்து ஃபேமிலி வரைக்கும் எல்லாருமே போய் பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இந்த படம் சொல்லுது. ஸோ கண்டிப்பாக தேட்டரில் வர 10ஆம் தேதி ரிலீஸ் ஆக போகுது வேட்டையன். இன்னும் 9 நாள் தான் இருக்குது. இன்றைக்கி 1ஆம் தேதி இல்லையா? அதனால் கண்டிப்பாக டிக்கெட் புக்கிங் பற்றின அடுத்த அப்டேட் தான் இனி பெருசாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி. இனி ட்ரைலர் வந்து 2ஆம் தேதி நாளைக்கு ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அண்ட் கன்ஃபார்மும் ஆயிடுச்சு. ஸோ நாளைக்கு வெயிட் பண்ணலாம் ட்ரைலர் எப்படி வருது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதை பற்றி நீங்கள் நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ எனி அப்டேட் நம்ம சேனல் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும்.